Mummy, God bless daddy, God bless teacher.
ஏய் ஆடி பைத்தியம், யார் வந்து பைத்தியம்ன்றா?
ஏய் பைத்தியம், யார் வந்து பைத்தியம்?
ஏய் நீ தாடி பைத்தியம்.
ஏய் நீதான் பைத்தியம்.
ஏய் நீ தான் பைத்தியம்.
ஏய் நீதான் பைத்தியம்.
என்ன பாப்பா போச்சாப்பா? பாப்பா யார் மணியா?
பாப்பா
கிட்ட போய் கிட்ட போய் எத்தனா.
யார் பாப்பா? டேய் நான் ஆம்பளடி பொம்பளடியா?
ஏய் நான் ஆமாடி பொம்பளடி. I know your face.
ஏய் யார் சொல்லா?
நான் சொல்றேன்.
என்ன I know your face.
I know your face. A lovely face.
Yeah lovely face.
As full
ah புல்லா
புல்லா புடா புல்லுடா.
as full of beauty.
S புல்லா பென்றி.
இந்தியா
பைத்தியம் பைத்தியம், ஒழுங்கா சொல்ற
யாரு?
நான் பைத்தியம், நான் பைத்தியம்.
நான் அங்க பைத்தியம். நீ தெளிவாக்குற.
நீ சொல்லுமா.
பாட்டு பாடுறியா?
பாட்டா பாடணுமா?
ஆமா. ராணி ராணி நடையும் ரங்க துளுபா ரங்களி உடையும் மெரஜவானோ தோப தோப தில்துபா தில்துபா.
என்னப்பா?
ஏய் நீ பண்ணத்தானே அவன் பண்றான்.
அப்பா அப்பா இந்த அணியாக தேசத்திலே எப்படி வாட போற நானே நானே
அப்பாடா அப்பா என்ன எப்படி வாழ போறேன் நானே நானே, குடிக்க கட்டிக்கும் இல்ல கட்ட கட்டையும் இல்ல, எப்படி வாழ போறேன்?
நானே நானே.
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த சித்தூர் கிராமத்துல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன். என் பேர் தான் விறகு வெட்டி வேலைங்க. என் பொண்டாட்டி பேர் வேலாய். அவ வேலாயில சுத்தமான லோலாய். மூணாவது தரமா கல்யாணம் பண்ணி வந்தமா சரிண்ணே. பெரியவங்க தான் சொல்லுவாங்க, முதல் வாரத்து தாரம், ரெண்டாவது வாரத்து வாரம், மூணாவது வாரத்து வாரம்னுவாங்க. வாரத்துக்கு வந்தாலும் எங்கன்னா ஒழுங்கா இருக்கிறடா, காட்டுக்கு கட்ட வெட்ட போறேன் கஞ்சியா தண்ணி சொல்லிட்டு வந்தோமா. போய் தான் புளிய மரத்துக்கு மேல 4 மாறு வந்து கம்யூனிட்டி மட்டும் ஆளை காணும். இன்னைக்கு வந்தோம் ஒரு முடிவு எடுத்துறேன். ஒண்ணு அடிக்கிறடி அவங்க ஆத்தா வீட்டுக்கு அவன் போனோம், இல்ல எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் போனோம்.
நல்லதொரு குடும்பம் புடுங்கட்டும்.
நாய் வந்து குடுக்கும். பொட்டி கரப்பா,
பொட்டி கரப்பில்ல, நான் பொட்டிக்காரப்பனா.
அதான் பொட்டி கரப்பா. நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கீங்களா நீங்க? நலமா சௌக்கியமா சேமமா?
நான் நிலத்துல வித்துட்டுங்க. சவுக்கு மரம் எடுத்துட்டு வேலிக்கட்ட மரம் வச்சேன். சோமங்கடத்துல கறி அவுத்து எல்லாம் விற்கிதான்.
நல்லா இருக்கீங்களா கேட்டனா?
நானும் நல்லா இருக்கிறேன், என் சம்சாரமும் நல்லா இருக்கிறான்.
அவங்க
அவங்க
ரொம்ப அருமையா இருப்பாங்கண்ணா. ஆமா
உன்னை கேட்டாங்களா?
அண்ணா அண்ணா, இப்ப மூணாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கிறியா?
இல்ல உன்னை கேட்டாங்களான்னு கேக்குறேன். ஆமா.
இது எங்க அண்ணிக்கிட்டே சொல்றேன், எங்க அண்ணிக்கிட்டே சொல்றேன்.
இல்ல என் தம்பி நான் காம்பவுண்ட் மேலே ஏறி உக்காந்துக்கிறான்.
அண்ணா என்ன உட்கார வச்சுட்டா.
ஏங்க நானே காட்டுக்கு விறகு வெட்ட வந்தேங்க.
அண்ணா.
வரும்போது என் பொண்டாட்டியான்னு சொல்லிட்டு வந்தேன், கஞ்சியத்துக்கு சீக்கிரம் வாடின்னு வந்து 5 சமயம் வெட்டி வச்சுட்டுமா ஆளை காணாவா.
ஆமா.
எனக்கு கோவத்து மேல கோவம் வருது. பசி என்ன ஆகுது தெரியுமா?
என்ன ஆகுது?
அண்ணா ஒரு கீழே இறங்குது.
ஆமா ஆமா,
அது லூசா கட்டியிருப்ப.
லூசா இல்லப்பா, அந்த அளவுக்கு வயிறு டொக்குலோன்னு ஆகி போச்சுங்க.
பசி.
ஏங்க சீக்கிரம் என் பொண்டாட்டி வந்தா கொஞ்சம் சொல்லி அனுப்புறீங்க.
அனுப்புறா.
வந்தாலும் அங்கே நிறுத்தி வைங்க.
ம்.
நாம விறகு எடுத்து போய் அந்த கிராமத்துல வித்துட்டு நேரா போய் கவர்மெண்ட்டுக்கு பணம் வேற கட்டணும்.
ஆஹா. கவர்மெண்ட்டுக்கு என்ன பண்ணா என்னன்னு தெரியலையே.
தப்பு பணம்.
அப்ப பணம் தான் வரி வரி கட்டணுங்க.
வரி என்னன்னு தெரியலையப்பா, என்ன வரி?
135 ரூபாய்.
ஓஹோ, அதுவா? அண்ணா 136 135 வேற.
கவர்மெண்ட் ரேட் என்னவோ 130 தான். அந்த அட்டை போட்டு பிரிச்சு இப்படி எடுத்து கொடுக்குறது 5 ரூபாய்.
அடடா.
ஏன் அம்மா தாலி எடுத்து எடுத்து போய் வைக்கிட்டு ஒரு நாளைக்கு 4 குவாட் சாப்பிட்றோமா, 4 5 20 ரூபாய் கிளாஸ் வாட்டர் வாங்கணும், சைடிஸ் வாங்கணும், எவ்வளோ செலவுக்குது?
அண்ணா அந்த 20 ரூபா மிச்சம் பண்ண நினைக்கிறிய, வாழ்க்கையில குடிக்காம இருந்தா எவ்வளவு மிச்சம் பண்ணலாம் தெரியுமா?
எவ்வளோப்பா?
ஒரு நாளைக்கு 520 ரூபா மிச்சம்.
520.
20 ரூபா விடுங்க, நான் 500 ரூபா வச்சுங்க. ஒரு மாசம் குடிச்சா 15,000 ஆகுது, ஒரு வருஷம் குடிச்சா 1.5 லட்சம் ஆகுது, 10 வருஷம் தொடர்ந்து குடிச்சா 15 லட்சம் ரூபா அடிக்கிறேன் நாய் முதல்ல.
அப்புறம் நம்ம எங்க இருந்துன்னா வீடு கட்டுறது?
எங்கன்னு தான் வர்றீங்க நீங்க?
ஆரணில இருந்து பள்ளிக்கூடத்துல இருந்து வந்துடும்.
என்னத்த பள்ளிக்கூட தெருல இருந்து வர? நான் என்ன அது பக்கத்து தெருல இருந்து வர்றாங்க? யார் பாத்து? மனுஷனா பிறந்தா நன்றி விசுவாசம் இருக்கணுமா?
அண்ணா யாரும் இப்ப நன்றியோடு இல்லைண்ணா.
தாய் நாட்டு மீது பத்து இருக்கணுமா? கவர்மெண்ட் நம்மளை நம்பி கடை வச்சுக்குது, நம்ம போய் சாப்பிடல கவர்மெண்ட்டுக்கு பணம் எப்படி போவோம்?
ஆஹா,
ரேஷன் கடையில் பொங்கலுக்கு 1000 ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு பாரு. ரேஷன் கடைக்காரா என் வீட்டுக்கு சாப்பாடு கொடுக்கல, அது மட்டும் கேக்குறீங்க.
ரேஷன் கடையா?
இப்ப வேற அட்டைக்கு 1000 ரூபாய் போடுறாங்களாம்.
சரி, அது ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன்.
என்னப்பா
2 நாளைக்கு முன்ன அண்ணன் அடிச்சு வெளியே தத்தின என்ன விஷயம்?
செம்ம சாத்து சாத்து கடாச்சேன்.
ஏன் என்ன
என்னங்க ராமசாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, கோயில்சாமி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, முனியாண்டி பொண்டாட்டிக்கு ஏறிக்குது, என் பொண்டாட்டிக்கு 1000 ரூபாய் ஏறலையா?
அதனால?
இந்த ஊர்ல எல்லாம் ஏரி கிடையாதுண்ணா.
காட்டுல பணம் ஏறலப்பா, கவர்மெண்ட்டுக்கே தெரிஞ்சுக்குது நான் குடும்பம் லட்சணம்.
ஆஹா,
அதனால தான் 1000 ரூபாய் பணத்தை விட்டா.
அண்ணா எனக்கு கூட ஏறலண்ணா.
என்ன உனக்கு ஏறலையா?
இல்லைண்ணா.
பாம்புள்ள பண்ணியா?
அண்ணா இல்லைண்ணா.
ஏய், பாம்புள்ள பண்ணது எப்படியா போடுவாங்க?
அண்ணா கவர்மெண்ட் தெரிஞ்சிட்டு இருக்குமா என் குடும்பம் சண்டைக்கார குடும்பம்.
பக்கத்துல பக்கத்துல இருக்கிற இல்லையா, அதனால உனக்கு ஏறல எனக்கு ஏறல, அப்படியே விடு.
நம்ம ரெண்டு பேருமே ஒண்ணுண்ணா.
அது மேல ஒண்ணு சொல்லு வேணா, அது ரெண்டு பேரும் ஒண்ணு வேணா விடுங்க. ஏங்க என் பொண்டாட்டி வந்தாங்க இங்கே நிறுத்தி வைங்க, வயிற்று எங்கன்னா போய் தேடி கிடக்க போறான்.
சரி சரிண்ணா. ஆ சரிண்ணா.
சரிதானே சொல்லி வைக்கிறியா?
ஆ ஆ ஆ கவர்மெண்ட்.
என்னப்பா யாரா
மாமா யாரா மாமா?
மாமனார்
மாமனாரா நேற்று ரெண்டு வாங்க எங்க வச்சுக்கிறேன்?
அதுல போய் தூக்க மாட்டியோ? அதுதானே எடுத்து வரா.
ஏய், நேற்று ரெண்டு வாங்க எங்க வச்சு 500 ரூபாய் கொடுத்து 5 ரூபாய் நான்
என்ன யார் வாங்க பேசிட்டியா?
அண்ணா இந்த ஆள் ஒரு விஷயம் பண்ணாரு, உங்களுக்கு தெரியுமா?
வாங்கினா
என்னப்பா
நம்ம பாப்பா கடைசி பாப்பா ராதிகா இல்ல, ஒரு போன் நம்பர் வாங்கிட்டு வந்தாருண்ணா.
அவன் மூஞ்சி பார்த்தா பேரு கம்மி இருக்குது, கட்சி போன் நம்பர் வாங்கியிருந்தானா?
ஆனா
யாரு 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 பேருக்கு இருக்கிறா?
யாரு உன் மூஞ்சியா?
அண்ணா அண்ணா.
உன் பொண்ணு உன் பொண்ணு நம்பர் தான் வாங்கிருக்கிறேன்.
யாரு போன் நம்பரா?
உன் பொண்ணு போன் நம்பரு.
என் பொண்ணு மேல விழுந்தாலும் எழுந்திருக்க மாட்டேறாக்கணா.
ஏன்
போடா,
ஏய் இப்பதான் மிஸ் கால் பண்ணிக்கிற பார்த்தேன்.
ஒரு ஐவுக்கு 9 மிஸ் கால் பண்ணுவாங்க. போடா எடுத்துட்டு. ஏய், அவன் புல்லு காய்க்கிற மாதிரி காய்ச்சி விடுவான். போடா.
பொண்ணு கொடுத்தா 10,000 ரூபாய் வாங்கி வச்சிருப்போன்.
யாராவது செல்லு தொலைந்து விட்டு இருந்தால் இவங்கிட்ட வந்து வாங்கிக்கோங்க. இவனா கப்பல்லையே செல்லு திருட. சாமியா போய் சொல்லி அனுப்புங்க.
ஆ சரிண்ணா. ஆ
கையில வாங்கின பக்கில போடல காசு போட
வாங்கினு பையில வாங்கு காசு போன இடம் தெரியல.
காதலி.
பாப்பா காரணம் கேப்பா ஏது சொல்வேன்னு தெரியலே, ஏழைக்கு இங்கே இடமில்லை, கையில வாங்கினே பையில போடல, காசு
காசு போன இடம் தெரியல, காசு போன இடம் தெரியல,
மாசம் 34 குறைஞ்சு கருக முடிஞ்சு
ஏய் ஏய்
மாசம் 34 குறைஞ்சு கருக முடிஞ்சு காசு வாங்கின கணக்கு எல்லாம் கணக்கு நோட்டோட அவன் எனக்கு உனக்கு கையில வாங்கினே பையில போடல.
காசு இடம் தெரியல. அண்ணே
என் சம்சாரம் பாத்துக்கலாம் வந்தாளா?
பாத்துட்டா பாத்துட்டோம், உன்னதான் தேடிக்கிறாங்க.
வந்தாளா? அம்மா கோபத்துல இருக்கிறேன்.
ஆமா, வேற இத்தனை நாள் உனக்கு கஞ்சி தான் எடுத்துட்டு வருவாங்க.
இன்னைக்கு அவளுக்கு என்ன நடக்குன்னே தெரியாது.
உனக்கு வந்து விதவிதமா பொரியல் என்னென்ன செய்து எடுத்துட்டு வந்துடுறாங்க சாப்பாடு.
இல்லையா எதுவும் விசேஷம் இல்லையா?
இல்ல உன் மேல பாசம் அதிகமாயிடுச்சா?
இன்னைக்கா அடிக்க மாட்டேன்றதுக்காக அது மாதிரி செஞ்சு எடுத்தாந்துக்கிறான்.
ஆமா ஆமா,
மாவளை இன்னைக்கு போறதுக்கு அடிச்சிடுறேன்.
முறுக்கு கூட எடுத்துட்டு வந்துக்கிறாங்க. முறுக்கு.
முறுக்கா இன்னைக்கு முறுக்கிறவள எங்க எங்கிறாங்க?
இதை உட்காந்துக்கிறாங்க பாரு.
போ போ போ, இந்த பக்கம் போ போ.
என்ன நீ ஒரு வாட்டமா சொல்ற? போ போன்னு.
எத்தனை நாளைக்கு பாக்குற? போ போ போ.
நானும் பாக்குறேன் எத்தனை நாளைக்கு போ போ. உதானா கம்யூனிட்டி முட்டை பூ வாங்கி கொடுத்தா தலையில பின்னால வெயிடுனா சுத்திக்கின்னு வந்துக்கிறா பாருப்பா. அறுபதுக்குமா இருக்காது அவளுக்கு. ஏய் வேற வா. இந்தா. ஏய் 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 ஐயோ ஐயோ ஏய் இல்லம்மா. ஐயோ சரி என்ன பைத்தியக்கார மாட்டினப்பா.
ஏய் பைத்தியம் பைத்தியம்
உங்க பையன் வந்து
ஏய் ஏமா வா வா வாடா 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 சாமி.
மூக்கு கச்சிரும், காது கச்சிரும்.
ஐயோ ஆ சரி சரி. ஐயோ ஏம்மா என்னம்மா?
நீ தான்
பூச்சிக்காரதா?
இல்லம்மா ஐஸ்காரன்.
ஏய் என் முள்ள நீ தான் தூக்கி போன.
ஏய் ஏய் யாரு தூக்கி போனாங்க?
ஏய் என் முள்ள நீ தான் தூக்கி போன.
ஏய் ஏந்திரியா.
ஏய் ஏந்திரி.
ஏய்
ஏய் அச்சிரும்.
அட என்னடா ரொம்ப போச்சு. ஆ சரி சரி. எழுந்து வாக்கா வாழ்த்து போறா. ஏம்மா ஐயோ ஏம்மா இருமா. ஆ ஏ இரு.
ஏம்மா குச்சியா
என்ன என்ன? ஆ நான் பண்ணுவா? என்னடியா?
வந்தாங்கன்னா பொருள் காட்சியா நடத்துறாங்க. ஐயோ என்னோ குதிரா பாய்ங்க. ஏய் யாரு நேத்தே மேல அவன் தம்பிக்காரன் போ போ போன்னு போது எனக்கு தெரியும். என்ன? ஏய் ஏய்
அவள்தான் இதுதான் புருஷன்.
போச்சுடா.
போன் குச்சி வேணுமா? ஸ்கூலுக்கு போ.
ஸ்கூலுக்கு போயிட்டு
யாரு பள்ளிக்கூடம்?
சொன்னல ஒரு கால ரமேஷ் அண்ணா ஒரு போட்டோ.
நெருப்பு ஏற்றிருக்கோங்க.
மாமா புள்ள கொடு மாமா, மாமா புள்ள கொடு மாமா.
அவன் ஆபரேஷன் பண்ணிட்டான்.
ஏய்
கடவுளே, யாரு பைத்தியம் தெரியப்பா.
ஓ ஒரு போட்டோ போஸ்ட் பண்ணா.
சாப்பாடு கேட்டு வந்து சுத்தமா.
எத்தனை எத்தனை எத்தனை
ஏய் இரு,
இருடா இருடா இருடா, இந்தடா இந்தடா ஒரு போட்டோ எடுத்துனா இந்தா போய் வீட்டுல ஒரு எடுத்துனா.
அவர் கொடுக்க மாட்டாரு, அவர் கொடுக்க மாட்டார்.
ஆனா ஒரு போட்டோ கொண்டா அப்படின்னு போ. கேளுடா கொடுப்பாரா, போடா போடா.
நல்லா வரும்போது போட்டோ எடுக்காத. யார் அவன்?
நோ போஸ்ட் குண்ணா.
ராஜா ராஜா வாமா. அத்தை அத்தை.
அத்தையா?
ஆ
அத்தைக்கு பல்லு சொத்த.
God bless mummy, God bless daddy, God bless teacher.
ஏய் அடி பைத்தியம்.
இரா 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 இரா.
பைத்தியா யார் வந்து பைத்தியம்?
யார் வந்து பைத்தியம்ன்றா? ஏய் நீ தாடி பைத்தியம்.
ஏய் நீதான் பைத்தியம்.
ஏய் நீ தான் பைத்தியம்.
நோ போஸ்ட்
ஏய் நீதான் பைத்தியம்.
என்ன பாப்பா போச்சாப்பா?
இன்ஸ்டாகிராம்ல போடணும். போஸ்ட்
பீனிதான்
பாப்பா யார் பண்ணிய?
கிட்ட போய் கிட்ட போய் எத்தனா.
யார் பாப்பா? டேய் நான் ஆம்பளடி பொம்பளடியா?
ஏய் நான் ஆமாடி பொம்பளடி.
ஏய் ஏய் ஏந்து போயிடுறா செந்தில.
எங்க தான் வரானு ஒரு வார்த்தை சொல்லல. அண்ணகாரம் போனா எங்கேயோ போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன். இவ்வளோ நேரம் உக்காந்து வரேன், ஒரு வாய் சோறு கறியா எங்கள் அண்ணி கஞ்சி எடுத்துன்னு வரேன்னு நினைக்கிறேன். எங்க தான் போய்க்கிறா தெரியல. எங்கள் அண்ணியும் எவ்வளோ
மாட்டிக்கினாரு ஒருத்தரு அவரை காப்பா.
அவரை காப்பாத்த
அசிங்கமாக இருக்குது. வீடு வீடா போய் கேட்டுங்க வருது.
டேய் போடுங்கடா. எங்க போ? எங்கடா போன?
எங்க தான் போன நீ?
ஒரு நாளாவது ஒண்ணு விட்டு சாப்பிட்டுக்கிறேன் நானு.
ஓ பசி
ஆ
இந்த பாருடா.
அடிக்குதுண்ணா, நான் முடியலண்ணா.
சொல்லாத ராஜா.
ஏய் என்னடா அந்த போட்டோ காணோம்.
டேய் யாரவா அண்ணி கஞ்சியா தாத்துக்கிறா. ஆ நான் குடிச்சிட்ட மீதி இருக்குது, நீ சாப்பிடுறியா?
என்ன சொல்றா? நோ முடியலண்ணா, பசி அடிக்குதுண்ணா.
யான் பெற்ற இன்பம் வையகமும் பெறட்டும்.
மாட்டிக்கிட்டா.
ஆமாண்ணா பசி அடிக்குதுண்ணா.
அண்ணி அங்கிற போய் வாங்கி குடி ராஜா.
அண்ணியா?
ஆ நிக்கிறா பாரு.
யோ எங்க அண்ணி நான் தலையில பூ சுத்திங்கிறா, தலையில பூ சுத்திக்கிறா.
ஆ
சீமந்தம்.
சீமந்தம் பண்ண சீமந்தம் இல்ல, சரஸ்வதி பூஜை இல்லையா? அதனால பூஜை பண்ணிட்டு அந்த பூலா எடுத்து வச்சுக்க வந்துட்டா போ.
ஓ அது போல இருக்குது. எங்க அண்ணி எப்பயுமே ஸ்பெஷலா செய்வாங்க. சாப்பாடுலாம் செஞ்சா என்னை கேட்டு தான் செய்வாங்க. என்னென்ன ஓணும் அண்ணா என்னென்ன ஓணும் வந்து கேட்டு தான் செய்வாங்க. எங்க அண்ணி சூப்பர். அண்ணியே ஏன்
உனக்கு அடிச்சுக்கிற ஆப்பர் இன்னைக்கு.
ஏ போடுங்கடா. ஏய் கீழே பத்திருக்கும் போது கத்தாதடா, காத்து கடிச்சிடுவாடா. எது பண்ணாலும் அப்படியே படுத்துரு. ஏய் உங்க ஓட்டாத, நான் அப்படித்தானே படுத்துக்கிறேன். டேய் கபடி பண்றா.
ஏன்
என்னடா இது? வண்டி வண்டி கூட நாடிங்க
ஐயோ
சறுக்கு மரம் ஏற்று போலுக்குறா. பேசாதடான்றேன். அது பேசும்போது நீ பேசாத, அது பண்றதுல நீ பண்ணு.
ஏய் அச்சோ
மூக்கு தண்ணி ஒழுகுது எனக்கு.
பூசிக்காரன் தானே?
நான் பூசிக்காரன் இல்ல,
ஏய் நம்மள என்ன தான் தூக்க மாட்டேன்.
நான் தூக்குறேன், உள்ள தூக்குறேன் நான் இல்லடி. ஐயோ தேடியா கூட கால் எங்க வச்சிருக்கேன். ஐயோ என்னடா பாய்ச்சி தேடான்னு விட்டுல. ஐயோ பாய்ச்ச ஐயோ ஜிப்பு போடணுமா?
கோயிலுக்கு ஏன்டா போயிச்சா?
ஜிப்பு போடணுமா? இனி மாத்திக்கு போகுது. ஆமா நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ஐயோ நான் கம்முன்னு இருக்கிறேன்மா.
குடிக்கிட்ட போட்டு ராஜா ஏன் சொல்றே? மாண்டு விட்டாயடா என் மகனே, நான் பெற்றேன்.
ஆமா ஆமாண்ணா ஆமாண்ணா.
நாடக பைத்தியமா பூவரசு செத்துட்டானா?
என் ராஜா
ஐயோ டேய் அப்படியே போடுறா டேய். அட பையன்
செத்து
செத்தவன் பேச கூடாதுடா,
செத்துட்டா.
செத்தவன் பேச கூடாதுடா, கம்முன்னு போடுறா. என்னடா அண்ணனை போய் தேவடியா பையன்டா.
தம்பி மனிஷே அமைதியா இருப்பா.
போடா போடா.
அனுப்பிச்சா இங்க பத்துக்குவா.
ஏன் புள்ள?
இல்லடி எனக்கே புள்ள இல்லடி, நான் எங்கடி புள்ள?
காசு கொடு.
என்ன காசு
ஆ
I know a face.
ஏய் யார் சொல்லா?
நான் சொல்.
என்ன I know your face.
I know your face. A lovely face.
Yeah, lovely face.
As full.
Ah, pull up.
புல்லா புடா புல்லுடா.
As full of beauty.
ஏ எஸ் புல்லா பென்றி.
இந்தியா.
பைத்தியம் ஒழுங்கா சொல்ற போய்.
யாரு?
நான் போயிட்டு
நான் அங்க பைத்தியம். நீ தெளிவாகிற.
நீ சொல்லுமா.
பாட்டு பாடுறியா?
பாட்டா பாடணுமா?
ஆமா. மேரே எங்கோ நே மே துமாரா கியா காம் ஹே.
மேரே நேமே கோரே.
ஒழுங்கா பாரு.
தேவடியா முண்டா வராத பாட்டுல எப்படி பாடுவேன்?
எவ்வளோ மட்டும் வராத பாடல எப்படி பாடுவேன்?
ஐயோ ஐயோ, இப்ப என்ன தேவடியா முண்டான்றாடா. டேய் ஏய், ஒரு நேரம் போல பட்டுன்னு அடிச்சிடுவேன் நான்.
ஏய் இது எதில்டா சேர்த்துக்குது?
ஏய்
ஏதோ பைத்தியமா இருக்கிறேன்னு பாக்குறேன் ராஸ்கல்.
அஸ்தஹானி ராணி நடையும் ரங்க துளுபா ரங்களி உடையும் மேரஜவானோ தோப தோப தில்துபா தில்துபா.
அப்பா
ஏய், நீ பண்ணத்தானே அவன் பண்றான்.
மச்சான் துட்டுடா.
ஆ துட்டா நாளைக்கு நாளைக்கு தரேன்.
அவன் வெட்டி போடா.
இதோ இருக்கு.
மாமா மாமா காசு கொடு மாமா, ஒரு ரூபாய் கொடு.
போய் எல்லாரும் அந்த மாமா அந்த மாமா அந்த மாமா அந்த மாமா கட்டா வச்சுக்கிறார்.
ஏ ஒரு ரூபா குடுறா.
போ போ.